உவமையால் விளங்கப்பெறும் பொருளை தேர்க. வெள்ளத்தனைய மலர் நீட்டம், நீருக்கு ஏற்ப மலரினுடைய நீட்டம், அதே போல் முயற்சிக்கு ஏற்ற பலன் அப்படிங்கிறதுனால இதுதான் விடை. கடலில் கரைத்த காயம் போல உவமையால் விளங்கப்பெறும் பொருள். கடலில் கரைத்த பெருங்காயம் போல எந்த விதமான பயனும் கிடையாது, அதனால் பயனின்மை அப்படின்னு பார்க்கலாம். உவமையால் விளங்கப்பெறும் பொருளை தருக. கனி இருப்ப காய் கவர்ந்துற்று. கனி இருக்கும் பொழுது யாராவது காயை பறிப்பார்களா? அதே போல் இனிய சொற்கள் இருக்கும் பொழுது இன்னாத சொற்கள் கூறுதல் தான் கனி இருப்ப காய் கவர்ந்துற்றுன்னு பேர். எனவே என்ன செய்யலாம்னா இன்னா சொற்களை கூறுதல் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா கனி இருப்ப காய் கவர்ந்துட்டுன்னா என்ன, காய் கவர்ந்துட்டுன்னா என்ன? கனி இருக்கும் பொழுது காய் கவருவதை போல, பறிப்பதை போல. இனிய சொற்கள் இருக்கும் பொழுது இன்னாத சொற்கள் கூறுவதை போல, அதில் இன்னா சொற்கள் கூறுதல். அடி எதுகை காண்க. நுண்மான் நுழைபுலமில்லான் இழிநலம் நம் மண்மான் புனைபாவேற்று. இல்லை நுண்மான்ங்கிறது ஒரு ஒரு அடி, மண்மான்ங்கிறது அடுத்த அடி. ரெண்டு அடியினுடைய இரண்டாம் எழுத்து வந்து இன்னும் இன்னும் வரனால நுண்மான் மண்மான் என்பதுதான் அடி எதுகை. எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருதல். நுணங்கிய கிழவர் அல்லார் வணங்கிய, இதில் அமைந்துள்ள எதுகையை சொல்கிறாங்க. இல்லை நுணங்கிய முதல் சீரினுடைய இரண்டாம் எழுத்து நா வந்திருக்குது, நாலாம் சீரினுடைய இரண்டாம் எழுத்து நா வந்திருக்குது. அப்போ ஒன்றும் நாலும் எதுகை வந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு எதுகை அப்படின்னு பேர். சீரை தந்த தமிழே வாழ்க, ஓரா உலகின் ஒளியே வாழ்க. இதில் அமைந்துள்ள துடைய கணக்கு அப்படின்னா இறுதி வார்த்தை வந்து வாழ்க வாழ்கன்னு வந்திருக்குது. இறுதி வார்த்தையோ இறுதி எழுத்தையோ ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கு இயைபு அப்படின்னு பேர். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் இல்லாந்தலை அப்படின்னு பாருங்களேன். இதில் முதல்வனுடைய முதல் எழுத்து சே, ரெண்டும் சே, மூணு சே. ஏன்னா மோனை என்பது முதலெழுத்து ஒன்றி வர தொடுப்பது. அப்போ ஒன்றாம் சீர், ரெண்டாம் சீர், மூணாம் சீர் மூணுலேயும் சே சே என்று ஒரே மாதிரி வந்ததுனால இதுக்கு வந்து கூடை மோனை அப்படின்னு பேர். ஒன்றும் ரெண்டு வந்தால் இணை மோனை, ஒன்று ரெண்டு மூணு வந்தால் கூடை மோனை. நன்றி, வணக்கம்.